श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் ஐம்பத்தஞ்சு. शमदनगुणदान्तोदन्तवैदेशिकानां शरणमशरणानां मादृशां माधवस्य पदकमलमिदं ते पादुके रक्ष्यमासीत् அனுதயநிதனானாம் ஆகமானாம் நிதானம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, சம கண் முதலிய இந்திரியங்களை அடக்குவதென்ன, தம மனதை அடக்குவதென்ன, குண தயை முதலிய குணங்கள் என்ன, தாந்த பக்தி என்ன, இவைகளுடைய உதாந்த சமாச்சாரத்திற்கு வைதேசிகானாம் வேறு தேசத்தில் இருக்கிறவர்களும் அசரணானாம் வேறு காப்பாற்றுவர் காப்பாற்றுபவர்கள் இல்லாதவர்களுமான மாதிருஷாம் எங்களை போன்றவர்களுக்கு சரணம் காப்பாற்றுவதாயும் அனுதய நிதனானாம் உற்பத்தி நாசம் இவைகள் இல்லாமல் இருக்கின்ற ஆகமானாம் வேதங்களுக்கு நிதானம் புதையல் புதையலுமாயிருக்கின்ற இதம் இந்த மாதவசிய பெருமாளுடைய பதகமலம் தாமரை பூ போன்ற திருவடியானது தே உனக்கு ரக்ஷ்யம் காப்பாற்றத் தகுந்ததாக ஆசீத்து ஆயிற்று அப்படிங்கிற. அதாவது இந்த ஸ்லோகத்துல சுவாமி ரொம்ப வருத்தப்படுறார். அதாவது எங்களால் ஐம்புலனையும் அடக்க முடியலை. சம கண் முதலிய இந்திரியங்கள், அதுலேயே அந்த எல்லா புலனும் அடங்கிடுறது. தம அப்படின்றது மனசு, குண அப்படின்றது குணங்களாலேயும் எங்களால் முடியல. தாந்த பக்தி, இது எதுவுமே எங்களுக்கு நாங்கள் இருக்கிற ஊர்லேயே இல்லை. இது ஒரு ஊரில் இருக்குது அப்படின்னா அந்த பக்கமே நாங்கள் போகிறதில்ல அப்படிங்கிற. நாங்கள் இருக்கிற ஊரில் இதெல்லாம் கிடையாது, இது ஒரு ஊரில் இருக்குன்னு சொன்னால் அந்த பக்கமே நாங்கள் போகிறதில்ல. இப்படிப்பட்ட எங்களுக்காக யார் கவலைப்படுறா அப்படின்னா பெருமாளோட திருவடியானது கவலைப்பட்டு நம்மளை காப்பாத்துறதான். பகவத்கீதையில் சொல்லும்போது கிருஷ்ணன் சாய்ப்பர், ஏ யதா மாம் பிரபத்தியந்தே தாம்ஸ்ததைவ பஜாம்யகம். யார் என்னை எப்படி ஆராதிக்கிறார்களோ அப்படியே அருள் புரிகிறேன். ராமனா வேணும்னா ராமனா வரேன், நிருசிம்மனா வேணும்னா நிருசிம்மனா வரேன், கிருஷ்ணனா வேணும்னா கிருஷ்ணனா வரேன். பொய்கை ஆழ்வார் சாய்ப்பர் அந்த மாதிரி தமருகந்த எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, உனக்கு என்னவா வேணுமோ அப்படி இருக்கார். ஏதான ஒரு ஒரு விதத்துல என்னை வந்து சேருங்களேண்டான்னு பெருமாள் அவ்வளோ வருத்தப்படுறார். ஏன்னா பகவத்கீதையில கிருஷ்ணரே சொல்லியிருக்கார், மகாத்மா துர்லபம்னு. ரொம்ப கஷ்டம் ஒரு நல்லவனா ஒரு சிஷ்யன் கிடைக்கிறதுன்றது அவருக்கு ரொம்ப கஷ்டமா பாவம். அந்த மாதிரி ஒரு மகாத்மா கிடைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு அவரே சொல்லிட்டார். எப்போ துவாபர யுகத்திலேயே அவர் சொல்லிட்டார். இங்க சுவாமி சாய்க்கிறார், எங்களுக்கு இந்த இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஐம்புலனையும் கட்டுப்படுத்த முடியல, எங்களுக்கு தயை பக்தி எதுவுமே இல்லை, அது இருக்கிற ஊர் பக்கம் கூட நாங்கள் போக மாட்டோம். ஆனால் இப்படிப்பட்ட எங்களுக்காக கவலைப்படுறது யாருன்னா பெருமாளோட திருவடியானது எங்களுக்காக கவலைப்படுறது. இப்படி ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்ப்போமே. இப்போ இந்த உலகத்தில் எங்கேயுமே கோவில்ன்ற ஒரு அர்ச்சை அப்படிங்கிறதே ஒன்று இல்லைன்னா, கோவிலுங்கிறதே இல்லைன்னா நம்மளுக்கு எப்படி பக்தின்றது வளரும்? இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கண் அப்படிங்கிறது திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிக்கிறது, காதுங்கிறது இது அந்த மாதிரி பாதுகா சஹஸ்ரம், திருவாய்மொழி இதெல்லாம் கேட்கறது, வாய்ங்கிறது ஸ்லோகத்தை சொல்கிறதுன்னு வச்சுக்கலாம், இல்லை சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுன்னு வச்சுக்கலாம். மூக்கு அப்படிங்கிறது துளசி, துளசியோட வாசனையை, இல்லைன்னா இதே மாதிரி ஏதோ ஒரு பிரசாதத்தோட வாசனையை முகர்றதுன்னு வச்சுக்கலாம். தொடுதல் அப்படின்னும் போது பாதுகையை தலையில் வாங்கிக்கிறோம் நம்ம, அந்த உணர்வு. இப்படி இந்த ஐம்புலனும் ஒரு சேர பெருமாள் சன்னதியில் நிற்கும் போது இதுக்கு அடுத்த லெவலான அந்த மனசுங்கிறது ஒரு நிமிஷம் நமக்கு பெருமாள் கிட்ட லயிக்கிறது. அப்போ ஒரு செகண்ட் பெருமாளை நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறோம். அப்படி நினைக்கும் போது கூட பெருமாளோட திவ்ய மங்கள விக்கிரகம் நம்ம கண்ணு முன்னாடி தெரியணும்னா இப்போ கூட நமக்கு கோவில்ன்ற ஒரு கான்செப்டும் அர்ச்சைன்ற ஒரு விஷயமும் இல்லைன்னா நம்மளுக்கு நிச்சயமாவே பக்தி வளர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். வெறும் கிரந்தங்களை வாசிச்சு பக்தி வளர்ற அளவுக்கு நம்ம இந்த காலம் இருக்கா அப்படின்னா அது ரொம்ப சந்தேகம்தான். இப்படி எல்லாருக்கும் அந்த ஒரு ஐம்புலனுக்கும் பெருமாள் வந்து சந்தோஷம் கொடுக்குறார். கண்ணு காது மூக்குக்கு திவ்யமங்கள விக்கிரகமாயும் திருவாய்மொழியாகவும் துளசியாகவும் எல்லா விதமாகவும் பெருமாள் கொடுத்து தன் பக்கம் ஈர்க்கிற. இப்படி ஒத்தொருத்தருக்காகவும் யார் கஷ்டப்படுறா அப்படின்னா தன்னோட திருவடியில எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்துன்றணுன்ட்டு பெருமாள் கஷ்டப்படுறார். பெருமாள் தான் இத்தனை பேரையும் காப்பாத்துற பொறுப்பை ஏத்துன்னு இருக்கார். பெருமாளோட திருவடியானது இத்தனை பேரோடையும் காப்பாத்துற பொறுப்பை ஏத்துன்னு இருக்கா. ஆனா அந்த திருவடியை காப்பாத்துற பொறுப்பை யார் ஏத்துன்னு இருக்கா அப்படின்னா பாதுகை மட்டும்தான் ஏத்துன்னு இருக்கா. எல்லாரையும் காக்கும் திருவடியை கூட யார் காப்பாத்துறா அப்படின்னா பாதுகை தான் காப்பாத்துறாங்கிறதுனால பெருமாளை விட பாதுகையோட பிரபாவமானது ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா சாய்க்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.